துணை முதல்வர் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் சிலம்பு போட்டி நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் மாவட்ட துணை அமைப்பாளர் ஜி கே நீ ஏற்பாட்டில் சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு, கோப்பை, சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் தலைமையில் மாதவரம் தொகுதி பாடியநல்லூர் விஎம்ஜி பேலஸில் நடைபெற்றது. தொடர்ந்து துணை முதல்வர் பிறந்த நாளில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் மற்றும் மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளரும் சோழவரம் ஒன்றிய துணை பெருந்தலைவருமான மீ வே கருணாகரன் முன்னிலை வகித்தார். சிலம்ப பயிற்சியாளர் பார்த்திபன் அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்வில் செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஆர் ஆர் விப்ரநாராயணன், மாவட்ட பிரதிநிதி புலிலைன் மு ரமேஷ், சோழவரம் தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆ காசி முகமது, கி வீரமால், பொன் கோதண்டன், கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் நா பரசுராமன், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ஞானம், ஒன்றிய கவுன்சிலர் மாலதி மகேந்திரன், நெற்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு, துளசி ராஜேந்திரன், சோழவரம் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜி ஆர் பத்மநாபன், ஜெகன் விஜய், புழல் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஏ டேவிட், புழல் ஒன்றிய நிர்வாகிகள் திராவிட டெல்லி, தேரா அருண்குமார், முஜீப், செபஸ்டின் உள்ளிட்ட மாவட்ட அணிகள் இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.